பிரச்சனை அதுதான். வேற யாரும் பேச முடியாது, நான் தான் பேசணும். வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. சில பேர் கேட்கறாங்க, இவ்வளவு நாள் இவர் ஏன் பேசல, இப்ப பேசுறாரு? இவ்வளவு நாளா நான் பேசுறதை நீ கவனிக்கல, இப்பதான் கவனிக்கிற. இவ்வளவு நாளா நான் பேசுறதை யாரும் ஊடகங்களை பெருசா போடல, இப்ப போடுறீங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு காரணம் இருக்கு, எனக்கு ஒரு காரணம் இல்லை. நான் தொடக்க காலத்திலிருந்து பேசிட்டு வர அரசியல் தான் அந்த அரசியல். வாய்ப்புள்ள இடங்களெல்லாம் நான் விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறேன், பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு ஏன் அதை அவங்க பெருசாக்குறாங்கன்னா, அவங்களுக்கு இதை பெருசாக்கக்கூடியவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. என்னன்னா, இதன் மூலமாவது திருமாவளவனுக்கும் முதலமைச்சருக்கும் இடையில ஒரு முரண்பாட்டை உருவாக்கி இந்த கூட்டணியை உடைத்து விட முடியாதா? நம்மள அவன் பெருசா நினைச்செல்லாம் அது போடல. திருமாவளவன் வந்து ரொம்ப முக்கியமான சக்தி, அவர் சொன்னா அப்படியே அது வந்து ஃபயர் ஆகுது, அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அப்படிலாம் அவன் நினைச்சு போடல. திருமாவளவனை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறவர்கள் தான் இதை பெருசாக்குறாங்க. நாம ரொம்ப யதார்த்தமா சொன்னோம். என்ன சொன்னோம்னா, தேர்தல் அரசியல் வேற, மது ஒழிப்புக்காக நான் விடுக்கிற அறைகூவல் வேறு. நான் ரொம்ப தெளிவா சொன்னேன், மது விலக்கு என்பதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுக்கும் உடன்பாடு இருக்கிறது. திமுகவும் மதுவை வேண்டாம் என்று சொல்லுகிறது, தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. அதிமுகவும் மதுவை ஒழிக்க உடன்பாடு இருக்கிறது என்று தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளும் சொல்லுகிறது, இடதுசாரிகளும் சொல்லுகிறோம். எல்லா கட்சிகளும் சொல்லும் போது அப்புறம் ஏன் மதுக்கடைகள் திறந்திருக்கு? உனக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல, அவருக்கும் பிடிக்கல, இவருக்கும் பிடிக்கல, அப்புறம் ஏன் மதுக்கடைகளை மூட முடியவில்லை? இந்த கேள்வியை எழுப்பிவிட்டு நான் சொன்னேன், எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரல் எழுப்புவோம், மதுவை ஒழிப்போம், தேசிய கொள்கை வேண்டும் என்று வலியுறுத்துவோம். அப்ப பத்திரிகையாளர் கேட்டார். நான் சொன்னேன், அதிமுகவும் பேசலாம், இந்த மேடைக்கு வந்து சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப இயல்பாக நான் சொன்ன ஒரு கருத்து. உடனே திருமாவளவன் காய்களை நகர்த்துகிறார். நான் செஸ்ஸா விளையாடுறேன், என்ன காய்களை நகர்த்துகிறார், ஏதோ திட்டம் போடுகிறார். ஒண்ணுமே கிடையாது. ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, எனக்கு ஒரு சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது. நான் மக்களை சந்தித்த போது மக்கள் எனக்கிட்ட கட்டளை அது. மாவோ சொன்னான், மக்களிடம் செல்லுங்கள், உனக்கு கற்றுத் தருவார்கள் என்று சொன்னான்.
பள்ளிக்கூடம் போன்னு சொல்லல அரசியல் கற்பதற்கு, பல்கலைக்கழகம் செல்லுங்கள் என்று சொல்லவில்லை அரசியல் கற்பதற்கு, மக்களிடம் செல்லுங்கள் என்று மாசேதுங் என்கிற மாவோ சொன்னதை நாம் அறிவோம். நான் கள்ளக்குறிச்சிக்கு போனேன், 2 நாள் இருந்தேன். என்கிட்ட ஜனங்க வச்ச கோரிக்கை, தம்பி இந்த டாஸ்மாக் மூட சொல்லுங்க, கள்ளச்சாராயத்தை ஒழிங்கெல்லாம் சொல்லல. எங்க ஊர்ல கள்ளச்சாராயம் வித்துக்கிட்டு இருந்தான், அவனுக்கு வந்து இந்த அரசியல்வாதி துணையா இருந்தாரு, இந்த போலீஸ்காரர் துணையா இருந்தாரு, அவங்கள கைது பண்ணுங்கன்னு சொல்லல. சாதாரண மக்கள்கிட்ட இயல்பாக வந்து விழுந்த கோரிக்கை, டாஸ்மாக மூட சொல்லுங்க தம்பி, நீங்கெல்லாம் கேட்க மாட்டீங்களா? அந்த பெண்மணிகள் விடுத்த கோரிக்கை தான் விடுதலை சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டமாக மாறியது. சென்னையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அவர்கள் வடித்த கண்ணீர் என்னை நெக்குருகச் செய்தது. அவர்கள் கதறிய அந்த கதறல் என்னை ஆழமாக சிந்திக்க தூண்டியது. ஏன் இதை நாம் ஒரு வெகுமக்கள் பிரச்சனையாக மாற்றக்கூடாது என்கிற எண்ணம் எனக்குள் எழுந்தது. ஆகவேதான் சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நான் பேச்சின் ஊடாக இயல்பான ஒரு போக்கில் செப்டம்பர் 17 மகளிர் மாநாடு நடைபெறும், மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்று நான் அறிவித்தேன். இதுல எந்த கணக்கும் கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தல் வருது, அதெல்லாம் நான் கணக்கிலே வைக்கல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் அன்னன்னைக்கு பரீட்சைக்கு படிச்சு ராத்திரி படிச்சு காலையில் எழுதுறவன். இந்த 3 ரிவிஷன் அடிக்கிறது 4 ரிவிஷன் அடிக்கிற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. நான் ரொம்ப பிலோ ஆவரேஜ். ஒருத்தர் சொல்லியிருக்காரு திருமாவளவன் எல்கேஜின்னு. நான் அவருக்கு சொல்றேன், நான் எல்கேஜி கூட கிடையாது, நான் ப்ரீகேஜி தான், அதுக்கும் கீழே தான். ஏன்னா நான் நாள்தோறும் மக்கள்கிட்ட கற்றுக்கொண்டு வருகிறேன், இன்னும் கற்றுக்கிட்டே இருப்பேன். மக்கள்கிட்ட போகணும். நான் ப்ரீகேஜி தான், நான் ஒன்றும் பிஹெச்டிலாம் சொல்லிக்கல. பிஹெச்டி முடிச்சவங்களாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் கிடக்குறாங்க சும்மா. பிஹெச்டி முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. நான் ப்ரீகேஜி தான். மக்கள் கண்ணீர் மல்க விடுத்த கோரிக்கை அது. சின்ன கட்சி, அந்த குடும்பத்துக்கு தலா 10,000 கொடுத்திருந்தோம். அரசாங்கம் 10 லட்சம் கொடுத்துச்சு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 69 குடும்பத்திற்கும் தலா 10,000 கொடுத்தோம். அந்த டீம், அந்த ஆள் கைது செய்யப்பட்டாங்க, ஃபுல் போதை.
எனவே இளம் தலைமுறையினர் பாதிக்கப்படுகிறார்கள். இரண்டாவது கோரிக்கை, தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும், அதன் அடிப்படையில் சட்டம் இயற்ற வேண்டும். இதை எல்லா கட்சிகளும் சொல்ல வேண்டும். பிஜேபி சொல்லணும். பிஜேபி ஆளக்கூடிய எந்த மாநிலத்திலாவது மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறதா? மாநில அரசு உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர். இவங்க ஆன்மீகம் பேசுறவங்க, ராமரை வழிபடக்கூடியவங்க, நல்லொழுக்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள். ஏன் உத்தரப்பிரதேசத்தில் மதுவிலக்கு இல்லை? முதல் வேலையை அதை செய்ய வேண்டுமா இல்லையா? இந்துக்களை காப்பாற்ற விரும்பக்கூடிய இந்துத்துவ பாதுகாவலர்களாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஏன் மதுவிலக்கு நடைமுறையில் இல்லை? பதில் சொல்வார்களா? எந்த மாநிலத்திலும் பிஜேபி ஆளுகிற மாநிலத்திலும் மதுவிலக்கு நடைமுறையில் இல்லை. குஜராத்தில் இருக்கு, அது காங்கிரஸ் காலத்தில் வந்தது. காந்தி பிறந்த மாநிலம்ங்கிறதுனால காந்திக்கு மரியாதை கொடுத்து அதை மூடி வச்சிருக்கிறாங்க. பீகார்ல இருக்கு, நிதிஷ்குமார் அங்க முதல்வராக இருக்கிறதுனால அது இருக்கு. அவர் கொஞ்சம் முற்போக்கு சிந்தனை உள்ளவர், பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தாலும் முற்போக்கு சிந்தனை உள்ளவர். இதை நான் முடிச்சிடறேன். மிசோரம், நாகாலாந்து ரெண்டு சின்ன மாநிலங்கள் இருக்கு, ரெண்டு பெரிய மாநிலங்கள் இருக்கு. மற்ற எல்லா மாநிலங்களிலும் அரசாங்கம் மது வியாபாரம் செய்கிறது, மதுவிலக்கு கொள்கை இல்லை. இப்ப தமிழ்நாட்டில் மூடிட்டா பாண்டிச்சேரியில விற்பனையாகும், ஆந்திராவில் விற்பனையாகும், கேரளாவில் விற்பனையாகும், எல்லாம் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து குவியும். இப்ப தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை கொண்டு வாருங்க, கான்ஸ்டிடியூஷன்ல அதுக்கு இடம் இருக்கு. அதைத்தான் நாம் சொல்லுகிறோம். இது திருமாவளவன் குரலாக மட்டுமில்லாமல், விடுதலை சிறுத்தைகளின் குரலாக மட்டுமில்லாமல், ஏன் தேசிய மதுவிலக்கு கொள்கையை திமுக வலியுறுத்தக்கூடாது, அதிமுக வலியுறுத்தக்கூடாது, காங்கிரஸ் பாஜக போன்ற தேசிய கட்சிகள் ஏன் இதை ஒரு தேசிய கொள்கையாக வலியுறுத்தக்கூடாது? இதுதான் விடுதலை சிறுத்தைகள் எழுப்புகிற கேள்வி. இதை போய் தேர்தல் அரசியலோடு முடிச்சு போட்டு தயவு செய்து இந்த தூய்மையான நோக்கத்தை களங்கப்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்படி பேசுறதுனால திமுக உங்களை தப்பா நினைக்காதா? இந்த ஊடகங்கள் எல்லாம் இப்படி திரித்து எழுதுவதால் இந்த உறவு பாதிக்கப்பட்டு விடாதா? கூட்டணி முறிந்து விடாதா? உங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை. வேண்டுமென்றே சிலர் இதை கூர்மைப்படுத்தி உடைத்து விட மாட்டார்களா? நான் எந்த கணக்கும் பண்ண விரும்பவில்லை. மது ஒழிக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் எங்கள் கோரிக்கை.
இந்த கோரிக்கையால் அரசியல் களத்தில் எந்த பாதிப்பு வந்தாலும் அதை எதிர்கொள்ள விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கிறோம். இதை நான் தூய்மையாக சொல்லுகிறேன், உள்ள தூய்மையோடு சொல்லுகிறேன். எனக்கு எந்த கிரிமினல் இன்டென்ஷனும் கிடையாது, எந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷனும் கிடையாது. இப்படி பேசுறதுனால தேர்தல் அரசியல்ல கூட்டணி உறவுகள்ல பிரச்சனைகள் வரலாம், ஏதாவது பாதிப்புகள் வரலாம், பின்னடைவு வரலாம். ஆனா ஆயிட்டு போட்டோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை வழிநடத்தக்கூடிய ஒரு இயக்கம், சமூக இயக்கம், பெரியார் இயக்கம். நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி பரீட்சை நேரத்தில் படிச்சு பாஸ் பண்ணக்கூடியவன் நான். மற்ற மாணவர்கள்லாம் வந்து 3 மாசத்துக்கு முன்னாடியே படிப்பாங்க, ஃபர்ஸ்ட் ரிவிஷன் விடுவாங்க, ஒரு ஒரு சப்ஜெக்டையும் 3 முறை படிச்சுவாங்க. நான் அன்னைக்கு நைட்டு படிச்சுட்டு அடுத்த நாள் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணக்கூடியவன். அப்படிதான் நான் எல்லாமே பண்ணிருக்கேன். ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். லா காலேஜில் என் கூட படிச்ச நண்பர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் எழுதினாங்க. நாங்கள் 2-3 பேர் தான் பாஸ் பண்ணோம். அதை நான் ஒருத்தன் தான் அன்னன்னைக்கு படிச்சுட்டு போய் எழுதினேன், நான் பாஸ் பண்ணிட்டேன். 3 ரிவிஷன் விட்டவன்னா அவன் அரியர்ஸ் வச்சுட்டான், முடிஞ்சிச்சு. அடுத்த அட்டம்ப்ட்ல தான் அவன் பாஸ் பண்ணணும். இதை நான் சிரிக்கிறதா சொல்றேன், நிஜமாவே. எங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் வேலை செஞ்ச ஃபொரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரியில லாஸ் ஆஃப் பே லீவ் போட்டப்போ என்கிட்ட அவர் சொன்னாரு, என்ன அது எதுக்காக லீவ் போடுறீங்கன்னாரு. எக்ஸாம் எழுத போறேன். என்ன எக்ஸாம் எழுத போறீங்க? லா எக்ஸாம். லா படிச்சுட்டு இருக்கியா? ஆமா சார். அதுக்குள்ளே வேலை கிடைச்சிச்சு, வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அப்போ லீவ் போட்டு போறீங்க? ஆமா. என்னைக்கு பரீட்சைன்னாரு? ஒரு வாரம் தான். ஒரு வாரத்தில் போய் நீ படிச்சு எழுதி பாஸ் பண்ணிருக்கிறா அப்படின்னாரு. இருந்தாலும் எழுதி தானே ஆகணும் சார், நான் போறேன். ஏன் வேஸ்ட் பண்ற லீவ் போட்டு? லீவும் போகுது உனக்கு, லாஸ் ஆஃப் பேவும் பணமும் சம்பளமும் இல்லாம போகுது, அங்கே நீ போய் எழுதி பாஸ் பண்ண போறதும் இல்லை அப்படின்னு எனக்கு கிண்டல் அடிச்சார். நான் போறேன், பரீட்சை எழுதினேன். கொஞ்ச நாள்ல ரிசல்ட் வந்துச்சு, thirumavalavan pass, all pass. நான் வந்து இருந்துன்னு என்ன பண்ணேன், ஸ்வீட் வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போனேன். அவர் வீட்டில் ஒரு 3வது மாடியில் அவர் வீடு. அவர் ஒரு நாய் வளர்க்குறது எனக்கு தெரியல. நான் போனதும் அந்த நாய் என் மேலே பாஞ்சு பிராண்டி கையில் காயம்பட்டு ரத்தம் வந்துருச்சு. ஸ்வீட்டு கொடுக்க போனதில்லை எனக்கு வந்த வம்பு. நான் இது மாதிரி பாஸ் பண்ணிட்டேன்னு சொன்னேன்னா அவரால் நம்ப முடியல. பாஸ் பண்ணிட்டீங்களா? அவர் வந்து ஒரு பிராமண அதிகாரி, அந்த ஸ்டைலில் பேசினார். வாங்க போங்கன்னு மரியாதை கொடுக்க கூடாதுன்றதுனால நீர் போர் வார் அப்படின்னு அவங்க.
நீன்னு சொல்லக்கூடாது, ஒருமையில சொல்லக்கூடாது, நீங்க இன்னும் மதிப்பு கொடுத்துடக்கூடாது. அதுக்காக ரெண்டுக்கும் இடையில அவங்க கண்டுபிடிச்சிருக்க ஒரு வார்த்தை, என்ன பண்றீர், எங்க போறீர், நீர் என்ன செய்கிறீர் அப்படிம்பாங்க. நீன்னு சொன்னாலும் சிங்கிள் ஆயிரும், தப்பாயிரும். நீங்கள் சொன்னாலும் ரொம்ப மதிப்பு கொடுத்த மாதிரி ஆயிரும். அதுக்கு அவங்க கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி இது, ஒரு புத்தி. நீர்வாங்க. அவர் அப்படிதான் பேசுவார். நான் பாஸ் பண்ணதை யாராலும் நம்பவே முடியல. எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, எலெக்ஷன் நேரத்தில் தான் நாங்கள் எலெக்ஷனை பற்றியே முடிவு பண்ணுவோம். பரீட்சை நேரத்தில் தான் நாங்கள் படிப்போங்கிற மாதிரி எலெக்ஷன் நேரத்தில் தான் எலெக்ஷனை பற்றியே முடிவு பண்ணுவோம். அதை பற்றி எங்களுக்கு இன்னும் பெருசாக ப்ரிப்பரேஷன்லாம் கிடையாது. ஏன்னா நாங்கள் நாட்டுக்கே ஆட்சியை பிடிக்க போகிறோமா, நாட்டை ஆள போகிறோமா, ஏதோ நாங்கள் ஒரு சிங்கிள் நம்பர்லையோ அல்லது டபுள் டிஜிட் நம்பர்லையோ ஒரு எலெக்ஷன் நிற்க போகிறோம். ஜெயிச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஜெயிச்சாலும் ஒன்று தான், ஜெயிக்கிறனாலும் ஒன்று தான். அதில் ஒன்றும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதில்லை. என்ன ஒரு கெத்து, நாங்களும் ஒரு கட்சியை தொடங்கணும், நாங்கள் ஒரு 4 எம்எல்ஏ வச்சிருக்கிறோம், நாங்கள் 2 எம்பி வச்சிருக்கிறோம், ஒரு ஸ்டேட் பார்ட்டியா ரெகக்னைஸ் ஆகிருக்கிறோம். இதெல்லாம் ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். இதனால ஒன்றும் பெருசா ஆக போறதில்லை. அதனால எங்களுக்கு எலெக்ஷன் அன்னைக்கு தான் எலெக்ஷனை பற்றியே முடிவு செய்வோம். அண்டர்லைன் the point, கோடு போட்டுங்க, அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்க. எலெக்ஷன் நேரத்தில் தான் எலெக்ஷனை பத்தி முடிவு செய்வோம். இப்ப நாங்க திமுக கூட்டணியில் இருக்கிறோம் நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன். திமுக கூட்டணியில் இருக்கிறோம். கூட்டணி தொடர்கிறது என்றும் நாங்கள் நம்புகிறோம், தொடரும் என்றும் நம்புகிறோம். இது வேறு. ஆனா 100 விழுக்காடு 100 விழுக்காடு இந்த கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருக்கிற தாய்மார்களின் கோரிக்கையை திசை திருப்ப வேண்டாம். இந்த மக்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை டாஸ்மாக் மூடப்பட வேண்டும் என்பதுதான். இந்தியா முழுவதும் தேசிய மதுவிலக்கு கொள்கை கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான். பாரதிய ஜனதாவுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுவதுதான் எங்கள் நோக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தில் உறுப்பு எண் 47 டைரக்டிவ் பிரின்சிபிள்ஸ், வழிகாட்டும் நெறிமுறைகள் என்று மாநில அரசுகளுக்கு வழிகாட்டக்கூடிய நெறிமுறைகள் உள்ளன. அதில் ஆர்டிகிள் 47 அரசுக்கு வழிகாட்டுகிறது. படிப்படியாக நீ மதுவிலக்கு கொள்கையை ஏற்றுக்கணும், மதுவிலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்தணும்.
1954 அப்ப இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களின் காலத்தில் இருந்த அரசு ஸ்ரீமன் நாராயணன் என்பவர் தலைமையில் ஒரு கமிஷனை போட்டுச்சு, மதுவிலக்கு ஆலோசனை குழு. அந்த கமிஷன் பரிந்துரை கொடுத்துச்சு. 1955 அறிக்கை கொடுத்துச்சு. 1958 ஏப்ரல் 1ஆம் தேதிக்குள்ள சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியது. நடைமுறைக்கு வரல. இன்றைக்கு அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. அரசியல் கட்சிகளே, அரசியல் கட்சிகளின் தலைவர் பெருமக்களே, எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரலாய் தேசிய மதுவிலக்கு கொள்கையை வரையறுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம், சட்டம் இயற்றுவோம். நல்ல சாராயம் குடிச்சா கள்ளச்சாராயம் வராதுங்கிறதெல்லாம் ஹம்பக், மோசடி. நல்ல சாராயம் குடித்தால் உடலுக்கு நல்லது, கள்ளச்சாராயம் தான் உடலுக்கு கெடுதி என்று சொல்லுவது ஒரு ஏமாற்று வேலை. சாராயம் என்றாலே அது நஞ்சுதான், மது என்றாலே அது நஞ்சுதான். அதிலே நல்ல நஞ்சு கெட்ட நஞ்சு என்று ஒன்று கிடையாது. நஞ்சு நஞ்சுதான். எனவே இதை பெண்கள் உரத்து பேச வேண்டும் என்பதற்காகத்தான் மகளிர் மாநாடு. எனதருமை தோழர்களே, டெல்டா மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பெண்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று நான் அழைப்பு விடுக்கிறேன். மாவட்டத்துக்கு எத்தனை யூனிஃபார்ம் சாரி வேணுங்கிறத தலைமைக்கு சொல்லிருங்க. அடக்க விலைக்கு உங்களுக்கு அப்படியே தலைமையில் வழங்கப்படும். அந்த சாரியை உடுத்திக்கொண்டு, புடவையை உடுத்திக்கொண்டு நீங்கள் மாநாட்டுக்கு வர வேண்டும். எல்லாம் நீலம் சிவப்பு நட்சத்திரம் பொறித்த சேலை. இந்த ஒரு நாள் நாம் எல்லாம் நீலம் சிவப்பு. ஒரு ஓரம் பார்டர் இருக்குல்ல, ஓரம் இருக்குல்ல, அது என்ன சொல்லுவீங்க தமிழ்ல? பார்டர் தான் இங்கிலீஷ்ல பார்டர், தமிழ்ல என்ன சொல்றது? அது முந்தானைங்கிறது வேற, அது முன்பகுதி. அதை காந்தியடிகளின் பிறந்த நாள்ல வச்சிருக்கிறோம். சில பேர் அம்பேத்கர் இயக்க தொண்டர்கள் சில பேர் வந்து நீ ஏன் காந்தி பிறந்த நாள்ல வச்சிருக்கிறாங்க? மதசார்பின்மையிலும் மதுவிலக்கிலும் காந்தியை நாம் விமர்சிக்க முடியாது. நமக்கு பொருத்தமா இப்ப ஏப்ரல் 14 வைக்கணும்னா நம்ம வச்சிருந்தா ஒரு 8 மாசம் காத்திருக்கணும், அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துடும். டிசம்பர் 6 தான் அம்பேத்கர் நினைவு நாள். டிசம்பர் 6ல நல்லா மழை வரும், மாநாடு நடத்த முடியாது, அது வரைக்கும் வச்சிருக்க முடியாது. செப்டம்பர் 17 பெரியார் பிறந்த நாள் ரொம்ப ஷார்ட்டா இருந்தது, அதனால தள்ளி வச்சிருக்கிறோம். அக்டோபர் 2.
விமர்சிக்கிறவங்க விமர்சிச்சுட்டு தான் இருப்பாங்க, அதை பத்தி நம்ம பொருட்படுத்தவே கூடாது. சும்மா நான் வந்து ஃப்ளைட்ல இருந்தேன், என் பேச்சிலிருந்து ஒரு 1.5 நிமிஷம் பேச்சை வீடியோவை கிளிப்பிங் எடுத்து அதை போட்டிருக்கான் தம்பி, அந்த நிர்வாகி சஜன். அவனுக்கு திடீர்னு அந்த நான் அந்த டெக்ஸ்ட் மேலே போடுவாங்க இல்லையா, ஒரு வீடியோ போடும்போது மேலே எழுதுவாங்க அது என்னன்னு, அதில் நிறைய தடவை அவங்க தப்பு பண்ணிடுவாங்க, எழுத்து பிழை இருக்கும், சென்டென்ஸ் ஒழுங்கா இருக்காதுன்னு நான் சத்தம் போடுவேன். அந்த மாதிரி அதில் வந்து வெறும் முழக்கத்தை மட்டும் போட்டுட்டு கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அதை மட்டும் போட்டாங்க. என்னன்னே அதில் இல்லை. ஆனா அந்த கண்டென்ட் என்னன்னா, மூப்பனாரோடு நாம் கூட்டணியில் சேர்ந்த போதே விடுதலை சிறுத்தைகள் எழுப்பிய முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பதாகும். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று முழங்கிக் கொண்டுதான் நாங்கள் தேர்தல் அரசியலுக்கே வந்தோம். எளிய மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதை நான் மேற்கோள் காட்டி பேசியிருப்பேன். அதை எடுத்து போடுறவங்க 1999 நாங்கள் இந்த கருத்தை பேசினோம் என்று மறைமலை நகரில் நடைபெற்ற மண்டல சிறப்பு குழுவில் நான் ஆற்றிய உரை அப்படின்னு போட்டிருக்கணும். உரையின் சுருக்கம் அப்படின்னு போட்டிருக்கணும். ஒன்றும் இல்லாம மொட்டையா போட்டதுனால அவனே டவுட் ஏற்பட்டு நான் திட்டுவேன் நினைச்சு அவன் டெலீட் பண்ணி விட்டான். இன்னொரு தம்பி தெரியாம டெலீட் ஆயிடுச்சுன்னு அவன் அதே மறுபடியும் போட்டான். ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்ணாங்க. இந்த மாதிரி சில வீடியோ போடுறதெல்லாம் நான் போட்டுட்டு இருக்க முடியாது, அவங்க தான் போடுவாங்க. முக்கியமான சில அறிக்கைகள், முக்கியமான சில பிரச்சனைகளுக்கு நான் வந்து நானே டைரக்டா ட்வீட் பண்ணுவேன். இது எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணணும். அது 1.25 மணி நேர பேச்சு. அதில் அவன் 1.25 நிமிஷம் எடிட் பண்றான். முன்னையும் பின்னையும் கட் பண்ணணும். கட் பண்ணி அதுக்கு ஒரு டைட்டில் கொடுத்து போடணும். அதுல அடிக்கடி அவங்க வந்து தப்பு பண்ணுவாங்க சில நேரங்கள்ல. அன்னைக்கு நைட்டே நான் ஒரு வீடியோவை டெலிட் பண்ணிட்டேன். ஏன்னா அவன் போட்டிருந்த அந்த டெக்ஸ்ட் வந்து சென்டென்ஸும் சரியா அமையல, அதுல சொல்லியிருக்கிற பொருளும் புரியல, எனக்கே புரியல போது எனக்கு எப்படி இருக்கும். நான் என்ன பண்ணேன், டெல்லியில நைட்டு பார்த்தேன் ட்விட்டர்ல, கள்ளக்குறிச்சியில நான் மக்களை சந்திச்ச வீடியோ. அந்த வீடியோவுக்கு அவன் போடுற டெக்ஸ்ட் வந்து சரியா இல்லை. நான் அது ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அரை மணி நேரத்துக்குள்ளேயே நான் எடிட் பண்ணலாம், அதுக்கு மேல போனா எடிட் பண்ண முடியாது, கரெக்ஷன் பண்ண முடியாது. டெலீட் பண்ணிட்டு புதுசாக தான் போடணும். நான் டெலீட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி இந்த தம்பி டெலீட் பண்ணிட்டார், அவ்வளவுதான். ஏன் போட்டாரு திருமாவளவன், ஏன் டக்குன்னு எடுத்தாரு திருமாவளவன்? இதுக்குள்ள ஏதோ சூட்சுமம் இருக்கு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு திமுக கேட்டுட்டு அப்புறம் திமுக காரங்க மிரட்டினதுனால பயந்துகிட்டு திடீர்னு எடுத்துட்டாரு. என்னன்னா கதையை விடுறாங்க பாருங்க.
அவன் மனசுல தோணுதெல்லாம் எழுதுறாங்க, ஒண்ணுமே கிடையாது. அவன் போட்ட தம்பி இந்த டெக்ஸ்ட் சரியா இல்லை, நான் திட்டுவேன்னு சொல்லிட்டு எடுத்தான். அதுக்குள்ளே மீடியாவில் பயங்கரமா ஃபயர் ஆனவொடனே அவன் பயந்தே போயிட்டான். என்ன பண்றதுன்னு தெரியல. என்கிட்ட தொடர்பு எடுத்து என்கிட்ட பேசி நான் ஒப்புதல் தந்த பிறகு சாயந்தரம் 5:30 மணிக்கு போனான். இதில் என்னப்பா ஒன்றும் இல்லையே, தாராளமாக போடு. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், இந்திய மக்களுக்கும் ஜன அதிகாரம் என்று மறைமலை நகர் மண்டல சிறப்பு செயற்குழுவிலே பேசிய உரையின் சுருக்கம் போடு. போட்டாங்க, அவ்வளவுதான். திருமாவளவன் பயந்துட்டாரு, பேக் அடிச்சிட்டாரு. நம்மளை பயமுறுத்துற அளவுக்கு இப்ப இங்க யார் இருக்காங்கன்னு தெரியல. ஏன் பயமுறுத்தணும்? எதுக்கு பயமுறுத்தணும்? நான் ஏன் பயப்படணும்? தரையில படுனாலும் படுப்போம், கட்டில படுனாலும் படுப்போம், கஞ்சியை குடினாலும் குடிப்போம், சோறு சாப்பிடுனாலும் சாப்பிடுவோம். எதுக்கும் தயாருங்கிற நிலையில தான் நம்ம பொது வாழ்க்கையில் இருக்கோம். இல்லை நான் வந்து பெரிய ஹைஃபையை தான் சாப்பிடுவேன், நான் வந்து மெத்தையில தான் படுப்பேன், ஏசியில் தான் படுப்பேன், இல்லைன்னா நல்லா தூக்கம் வராது, அப்படி டைப் கிடையாது. நாங்கள் நீ பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனாலும் போவோம், போராடிக்கிட்டே இருப்போம். பார்லிமெண்ட் போகலனாலும் போராடி கொண்டே இருப்போம், மக்களை சந்தித்துக் கொண்டே இருப்போம். எங்களுக்கு ரெண்டும் ஒண்ணுதான். பதவிக்காக நாம் வந்து பொது வாழ்க்கையில இல்லை. கட்சியை தொடங்கும் போதே பதவிக்கு வரணும்னு ஆசைப்பட்டு எல்லாம் கட்சியை தொடங்குறாங்க, இதுதான் வழக்கம். கட்சி தொடங்கும் போதே தேர்தல் அரசியல் வேண்டாம் என்று சொன்னவர் திருமாவளவன். 10 ஆண்டு காலம் தேர்தல் புறக்கணிப்பு தீவிரமா நான் பேசினேன். என் கூட சில பேர் புரட்சிகர இயக்கத்திலிருந்து வந்தவங்க சொன்னவங்க தான் எலெக்ஷன் பாலிடிக்ஸ்ல போகணும்னு என்னை இழுத்துட்டு போய் விட்டது. நான் வேண்டாம்னு எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தா முடியல. சரி, வேற வழியில் அம்பேத்கரே தேர்தல் பாதையை புறக்கணிக்கல, நாம அம்பேத்கரை பின்பற்றக்கூடியவர்கள், அதனால நாம வந்து தேர்தல் அரசியலில் ஈடுபடலாம் தான் விழுப்புரத்தில் கூடிய செயற்குழுவோட நானே தீர்மானத்தை முன்மொழிஞ்சு 11 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கட்சி தேர்தல் பாதைக்கு வந்துச்சு. பதவிக்காக துவங்கப்பட்ட இயக்கம் இல்லை, பதவிக்காக பொது வாழ்க்கைக்கு வரவில்லை. தேர்தலில் நின்றாலும் நிற்காவிட்டாலும் வென்றாலும் வெல்லாவிட்டாலும் எப்போதும் மக்களோடு இருப்போம், மக்களுக்காக பணியாற்றுவோம். இதுல நாம தீர்க்கமாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம். எனவே இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். இந்த மாநாட்டுக்கு நீங்கள் இப்போதே விளம்பரம் செய்ய வேண்டும். சுவர் விளம்பரம், துண்டறிக்கைகள் விநியோகம் செய்ய வேண்டும், சுவரொட்டிகள் அச்சிட்டு ஒட்ட வேண்டும்.